Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So Mother's Day ஸ்பெஷலாக பார்க்கலாமா? ஓகேவா? ஸோ உங்களுடைய mother உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, சொல்ல விரும்புகிறாங்க, இல்லை என்ன எதிர்பார்க்குறாங்க, எதால் எல்லாமே பார்க்கலாம். ஓகேவா? So pile one, pile two, pile three, yellow colour, blue colour, peach colour. So let us start with pile one. So pile one யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு உங்களுடைய mother சைட்லேருந்து அவங்களுடைய மெசேஜஸ் என்ன உங்களுக்கு அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் ஏஞ்சலோடைய மெசேஜாகவே எடுக்கலாம் இல்லையா? அம்மாவே லைக் ஏஞ்சல் தானே. குழந்தைங்க அம்மாவுக்கு ஏஞ்சல், குழந்தைங்களுக்கு அம்மா ஏஞ்சல் இல்லையா? ஸோ அப்புறம் பைல் ஒன் ஒரு ஸ்மால் ரெக்வெஸ்ட் ட்ரை பண்ணுறேன் நான் ஆஸ் அ மதராக. என்னோட ஏஜானவங்க எனக்கு மதராக நான் ஃபீல் பண்ணுறேன். So happy Mother's Day to you all. And நீங்களும் உங்கள் அம்மாவுக்கு சொல்லுங்கள். மோரோவர் இன்னைக்கு ஒரு நாள் முடிஞ்ச அளவுக்கு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே உங்கள் அம்மா சொல்கிறத மட்டுமே கேட்டு பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ ஒரு ஒன் டே ஃபுல்லாக அம்மா என்ன சொன்னாலும் எதிர்த்தே பேசாமல் பதிலே பேசாமல் ஒபே பண்ணி பாருங்களேன். ஓகே? ஸோ நடமாடும் தெய்வம் mother அண்ட் ஃபாதர் பேரண்ட்ஸ், சரியா? கடவுள் வந்து நேரில் வந்து எல்லாருக்கும் எல்லாரையும் வளர்த்துட்டு இருக்க முடியாது, பொறுப்பாக பாதுகாப்பாக அது அம்மா அப்பா தான் செய்கிறாங்க, சரியா? அப்போது நம்ம அம்மா அப்பாவை வந்து ஒரு ஒரு ஒன் டே ஃபுல்லாக எதிர்த்து பேசாமல் உங்களுடைய ஒப்பீனியன் அப்படின்றத காட்டாமல் அவங்களுக்கு ஜஸ்ட் ஒபே பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ let us start. உங்களுடைய அம்மாவுடைய மெசேஜஸ், உங்களுக்கான மெசேஜஸ் என்னவா இருக்கும் பார்க்கலாம். அவங்களுக்கும் மேபி உங்களை நினச்சி சில கனவுகள் இருக்கலாம், சில வருத்தங்கள் இருக்கலாம், உங்ககிட்ட சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கலாம், நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணாமல் இருக்கலாம், மேபி எது வேணாலும் இருக்கலாம். இல்லை இல்லை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம், இன்னும் உங்களுக்கு தெரியாமல் அவங்க எது ஏதோ நினைக்கலாம். ஸோ என்ன உங்களுக்கு வந்து அவங்க சொல்ல விரும்புகிறாங்க அப்படின்னு பார்ப்போம். So let's see. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, ஸோ அவங்களுடைய ஐடியா தான் அது. So thank you for him. Pile one mother, pile ஒனுக்கு என்ன சொல்ல விரும்புகிறாங்க? Please spirit. Temperance. Hmm pile one, pile ஒன்னு இருக்கவங்களுக்குலாம் கோவம் ஜாஸ்தி இருக்கலாம், பொறுமையா இருங்க. இல்லை கோபம் இல்லாமல் இருக்கலாம், ரொம்ப அவசரப்படுற குணமாக இருக்கலாம், ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டும் இருக்கலாம். என்னதான் சில பேருக்கு அம்மா வந்து ஆறுதல் சொன்னாலும் நீங்க சில விஷயங்கள் வந்து அம்மாட்ட சொல்லி அழுது இன்னும் சரியாகாம இருக்கலாம் மேபி. ஸோ உங்க மனம் வந்து சமநிலையா இருக்கணும் அப்படின்றத உங்களுடைய அம்மா வந்து ரொம்பவே விரும்புறாங்க. சரியா? அவங்க இருக்கும்போது நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? லைக் that, அதை அப்படி எடுத்துக்கோங்களேன். ஓகே, ஸோ நீங்க தைரியமா இருக்கும்போது கண்டிப்பா அவங்களும் தைரியமா இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் தைரியமா இருக்கலாம் இல்ல? ஸோ இன்னும் என்ன பார்க்கலாம்னா, ரெண்டு பேருக்கும் நடுவில் சில பேருக்கு ஒரு சமநிலையா இல்லாம பிறகு சண்டை போட்டுட்டு இருக்கீங்களான்னு பாருங்க. ஸோ அவங்க வந்து ஒரு பேலன்ஸ்டு சுச்சுவேஷனை எதிர்பார்க்கலாம். பைல் ஒன் சில பேருக்கு பேலன்ஸ்டா இருக்கணும் அப்படின்னு. அண்ட் நீங்க எடுத்த எந்த ஒரு விஷயத்துலயும் நீங்க வந்து சமநிலையோடு இருக்கும்போது, உங்க மைண்டை பேலன்ஸ்டா வச்சுக்கும் போது உங்களால ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களுக்கு அவங்க சொல்றாங்க. என்னதான் டைரக்டா சொன்னாலும் நீங்க வந்து அதை நம்பாம இருந்திருக்கலாம். ஸோ த்ரூ this அவங்க உங்களுக்கு சொல்றாங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கலாம். ஓகே, உங்களை தான் அவங்க வந்து உலகமாவே பாக்குறாங்கன்னு நான் சொல்ல முடியும். Okay, Ace of Wands, King of Pentacles, Hangman, King of Pentacles. சில பேர் பாஸ்ட்டை நினைச்சு நீங்க எந்த ஆக்ஷனும் எடுக்காம இருக்கலாம். ஸோ ஸோ உங்களுடைய அந்த மைண்ட் செட்டை யோசிச்சு உங்களுக்கு வந்து இவங்க ரொம்பவே தூங்காம வந்து ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, உங்களுடைய ஹாப்பினஸ்க்காக வந்து அவங்க ரொம்பவே வந்து போராடுறதை நான் பார்க்க முடியுது. ஈவன் உங்க ஃபாதரும் சேர்ந்து அப்படின்ற மெசேஜ் கிடைக்குது. சில பேருக்கு உங்களுடைய மேரேஜ் லைஃபு ஆர் உங்களுடைய மேரேஜ், உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி, நியூ ப்ரப்போசல், இல்லை நியூ ஜாப் ரிலேட்டடாக, இல்லை சில பேர் நியூ கரியர் கிடச்சி ஃபாரின் போறீங்களா சம்வாட், எல்லாமே யோசிச்சுட்டு இருக்காங்க. சரியா? ஸோ உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங்கை நோக்கி நீங்கள் ஸ்டெப் எடுத்து வைக்கணும். உங்களால் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்றதான் அவங்க உங்களுக்கு சொல்ல விரும்புகிறாங்க.
நிறைய சொல்ல விரும்புகிறாங்க பைல் ஒன். ஸோ இன்னும் உங்களை வந்து குழந்தையாவே பார்க்குறாங்க, சரியா? நீங்கள் என்னதான் ஏஜ் ஆயிருந்தாலும், right? Nine of wands, knight of cups, devil. நிறைய மெசேஜ் சொல்ல விரும்புகிறாங்க. கொஞ்சம் லிசன் பண்ணுங்க, உங்கள் பேரண்ட்ஸ் என்ன உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறாங்க அப்படின்றத, சரியா? ஸோ சில பேருக்கு உங்கள்கிட்ட இருக்கிற சில அதிக கோபம் வரலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயத்துல அதிகமாக அடிக்டாக இருக்கலாம் ரொம்பவே. அதால் உங்களுக்கு ஒரு உங்களை உங்களை சுற்றி மேபி டாக்ஸிக் பீப்புள் இருக்கலாம். அது எல்லாமே வந்து நீங்கள் கடந்து வரணும் அப்படின்றது தான் அவங்க விரும்புகிறாங்க. ஸோ சப்போஸ் சில பேருக்கு ஏதாவது பேட் ஹேபிட்ஸ் இருந்தால் அதை விட்டுருங்க. அதை பற்றி அவங்க ரொம்பவே ஒரி பண்ணுறாங்க, ஓகேவா? அண்ட் உங்களுக்கு ஏதோ ஒரு ஆஃபர் வரலாம், அதை நோக்கி நீங்கள் இன்னும் ஸ்டெப் எடுக்காமல் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு வர ஒரு நியூ பிகினிங்கை நோக்கி நீங்கள் ஸ்டெப் எடுக்கலாம். எடு எடுக்கிற எடுத்தால் நல்லா ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இருக்குது அண்டு மேரேஜும் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, ஸோ எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நீங்கள் வந்து நீங்களாக இருங்க. ஓகே, ஸோ எதுலேயுமே வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள் அண்டு ரொம்ப லைஃப்பை வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க, ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்றது உங்களுடைய மதருடைய மெசேஜாக தெரியுது. So anything else from this deck? Angel goddess guidance. சில பேர் பாஸ்டில் ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கலாம். நீங்கள் அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்றது உங்கள் மதருடைய தாட்டாக இருக்கும், ஓகேவா? Your supply for today and all of your tomorrows. இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கப்படுற எல்லாமே வந்து நாளைக்கு உங்களுக்கானது தான். ஸோ ஈவன் உங் உங்கள் மதர்கிட்டருந்து நீங்கள் நிறையா வந்து ஒரு அன்பு உங்களுக்கு கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும், ஓகேவா? Take some quiet time alone to rest, meditate and contemplate.
So எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் கொஞ்சம் அதை ஃப்ரீயாக விடுங்க. ஸோ அதை பற்றி ஆழமாக யோசிங்க. மேலோட்டமாக யோசிச்சு கோவப்பட்டுட்டே இருக்காமல் ஆழமாக யோசிங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. ஓகேவா? The love you have shared is eternal, regardless of the situation. இது அவங்களுடைய மெசேஜாக எனக்கு தெரியுது. ஸோ மேபி அவங்க உங்கள்கிட்ட இருந்து ஒரு அன்பை எதிர்பார்க்குறாங்கன்னு நான் சொல்ல முடியும். சில பேர் எந்த மாதிரியான சூழ்நிலையாக இருந்தாலும் ஒரு அம் ஒரு அம்மாங்கிறது அவங்க அவங்களுடைய எதிர்பார்ப்பு குழந்தைங்கள்ட்ட எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த ஒரு அன்பை அவங்க உங்கள்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ பைல் ஒன், இது தவிர்த்து உங்கள் அம்மா ஏதாவது உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படி ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஓகேவா? So thank you for வாட்சிங். I meet in my next video. Take care, bye. Hi pile two, யாரெல்லாம் இந்த ப்ளூ கலர் ஃப்ளார் சூஸ் பண்ணியிருந்தீங்களோ உங்களுக்கான messages from your mother. So pile two, இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களுடைய mother பேச்சை கேளுங்க, எதிர்த்தே பேசாதீங்க. என்ன பே என்ன சொன்னாலும் கேட்டு பாருங்க. ஒரு நாள் ஒபே பண்ணி பாருங்களேன், எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, ஸோ angels சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்குறோம், சரிங்களா? mother அப்படின்றவங்க ஒரு ஏஞ்சல் ஏஞ்சல் தானே, ரைட்? அம்மாவுக்கு பிள்ளைங்க angels, பிள்ளைங்களுக்கு அம்மா angels, ரைட்? ஸோ கடவுளாட வந்து எல்லாரையும் நேரில் வந்து ஒரு ஒருத்தரையாக வந்து வளர்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ அதுக்கு பதிலாக தான் அம்மா அப்பா கொடுத்துருக்காங்க, சரியா? அப்போ அம்மா அப்பா வந்துட்டு ஒபே பண்ணுறது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து ரொம்ப உங்கள் வாழ்க்கையவே வந்து நல்லபடியாக உருவாக்கி தரும். அது நீங்கள் நம்புங்க. ஸோ இன்னைக்கு ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க. எது சொன்னாலும் எதிர்த்து பேசாமல் அம்மா பேச்சை கேட்டு பாருங்க. ஓகேவா? So let's have some page of cups. இன்னும் வந்து அவங்க உங்களை குழந்தைத்தனமாக தான் பார்க்குறாங்க, சரியா? அவங்களே வந்து ஒரு குழந்தைத்தனமாக இருக்கிறதா பார்க்க முடியுது. ஃபைவ் டூ உங்களுடைய மதரே. ஸோ அவங்க வந்து அன்பு வந்து உங்களுக்கு எல்லா விதமான அன்பையும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ உங்கள் mother சைட்லேருந்து சம் ஆஃபர் கூட வ வரலாம். ஆர் நீங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து ஒரு அன்பு காட்டணும்னு அவங்க எதிர்பார்க்கலாம். சில பேருக்கு உங்களுடைய mother ஹார்ட் பிரேக்கில் இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ Knight of Swords. எந்த ஒரு விஷயமும் வந்து அவசரமாக ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம், அதோடைய ரிசல்ட்னால பாதிக்கப்பட்டிருக்கலாம், நீங்களோ இல்லை அம்மாவோ. ஸோ நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தா அவங்க உங்ககிட்ட வந்து உங்களுடைய ஹார்ட் பிரேக்கை வந்து சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்க பாதிக்கப்பட்டிருந்தா நீங்கள் அவங்கள வந்து ஒரு மன்னிப்புங்க யாரோ கேட்கணும், ரைட்? ஸோ அது என்னன்னு பாருங்க. பைல் டூ சில எல்லாருக்கும் பொருந்தும்னு சொல்ல முடியாது. This is a general reading. So மன்னிப்பு இல்லை அப்படின்னா சம் ஆஃபர், ரைட்? உங்களுடைய கவலையை தீர்த்து வைக்கணும்னு அவங்க நினைக்கலாம். அதர்வைஸ் அவங்க கவலையை நீங்கள் தீர்த்து வைக்கலாம். சம் இமோஷ்னல் லாஸ் இங்கே வந்து நான் பார்க்க முடியுது. So financial loss or emotional loss பார்க்க முடியுது. King of Wands. I feel எனக்கு இங்கே என்ன தோணுதுன்னா அம்மாவுடைய ஹார்ட் பிரேக்கை வந்து நீங்கள் சரி பண்ணணும். உங்ககிட்ட அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம், right? Strength, Fool, Eight of Pentacles. நீங்களும் ஒருவேளை நீங்கள் ஹார்ட் பிரேக் ஆகி இருந்தா தைரியமாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும். நீங்கள் ஏதோ செயல்படாமல் இருக்கலாம் சில பேர் ஹார்ட் பிரேக்குனால. But you should stand up for yourself, right? நீங்கள் எழுந்து வரணும், மன தைரியத்தோடு இருக்கணும், ஒரு நியூ பிகினிங் நோக்கி நீங்கள் போகணும், ஒர்க் பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஓகே, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல நீங்கள் வந்து ஒரு லீடராக வரணும் அப்படின்றது எல்லாமே அவங்களுடைய பெரிய வந்து ஒரு யோசனையாகவே இருக்குது. Six of Pentacles, right? எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியலன்ற ஒரு வருத்தம் இருக்கலாம். ஓகே, பட் அவங்களால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இன்னர் ஸ்ட்ரென்த்தை தர முடியும். மனோபலத்தை கொடுத்து தான் உங்களை வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களை குழந்தைத்தனமாக பார்க்குறாங்க. ஓகே, இன்னும் ஒரு குழந்தை மாதிரி நீங்கள் வந்து விளையாட்டாக இருக்கலாம் அம்மாக்கு. மித்தபடி so anything else messages from pile two's mother for pile two? Maybe சில பேருக்கு உங்கள் பேரண்ட்ஸ் வந்து உங்ககிட்ட இருந்து ஏதோ ஹெல்ப் எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். ஓகே, ஸோ அவங்க கேட்குறதுக்கு முன்னால் நீங்களே என்னன்னு பார்த்து பண்ணுங்க. மணி ரிலேட்டடாகவும் இருக்கிறதா பார்க்க முடியுது, ரைட்? ஸோ மேபி சில பேருக்கு உங்களுக்கும் அவங்களுக்குள்ள பிரேக்கப் இருக்கலாம். அது மூலமாக நீங்கள் யாரோ வந்து மேபி நீங்கள் பேரண்ட்ஸை தனியாக தவிக்க விட்டுட்டு இருக்கிறீங்களா? You please take care of them. பாஸ்டே நினச்சி இவங்க அப்படி பண்ணிட்டாங்க, நோ, அந்த இதெல்லாம் வேண்டாம். நீங்களே ஸ்டெப் எடுங்க. இங்கே நிறைய குழந்தை அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக இது வந்து அவங்கவுங்க அம்மாவுக்கு அவங்கவுங்க எத்தனை வயசானவங்களும் குழந்தை தானே. ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸ் சைல்டாக தானே தெரிவாங்க. Okay, four of swords, ten of pentacles, temperance. So பிரச்சனைகள் இருக்கலாம் சில பேருக்கு. நீங்கள் பிரச்சனையை வந்து அது ரிலேட்டடாக எந்த ஒரு முடிவு எடுக்காமலும் இருக்கலாம். பட் இந்த சுச்சுவேஷன் பேலன்ஸ் ஆகணும். மறுபடியும் டென் ஆஃப் பென்டக்கிள்ஸ், ஃபேமிலியாக ஹாப்பியாக என்னுடைய ஃபேமிலி என்னுடைய குழந்தைங்க அப்படி இருக்கணுன்றது தான் அவங்களுடைய பெரிய ஒரு ஆசையாக தெரியுது. ஸோ பைல் டூ, ரைட். ரொம்பவே யாரோ எனக்கு அது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஃபீல் ஆகுது, ரொம்பவே ஒரு ஏக்கத்தில் இருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸை வந்து இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்படுத்த வேண்டாம் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தால் சப்போஸ், ஓகேவா? Right. Ace of Cups, right? They are expecting love from you. They also want to show you love, right? So ஒரு நியூ பிகினிங், எமோஷன்ஸ் ஓவராக பார்க்க முடியுது. Pile two. What about their messages for you? Pile two. Pile two. Guardian, you and your loved ones are safe and spiritually protected. அவங்க உங்களை வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க. மேபி உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். Situation will be handled in fair and just. நீங்க நினச்சிட்டு இருக்கலாம், நீங்க நினைக்கிறதுக்கு வேற மாதிரி அவங்க உங்களை வந்து கேர் பண்ணிட்டு இருக்காங்க. So you have been indoors too long, go outside and get some fresh air. நீங்கள் பிரச்சனையை கொஞ்சம் வேற ஆங்கிளில் பாருங்க, ஓகேவா? ஸோ மேபி சில பேருக்கு இது பொருந்தலாம், right? So please background noise ஓவராக தெரியுது. So please bear with me. Okay, so thank you for வாட்சிங் pile two. I meet you next video. Take care, bye bye. Hi pile three, யாரெல்லாம் பீச் கலர் சூஸ் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கான messages from your mother. Okay, அவங்களுடைய மெசேஜஸ் என்ன பார்க்கலாம். So pile three, so angels, நடமாடும் angels, mother பேரண்ட்ஸ்ன்னு சொல்லலாம், சரியா? So they are protecting you, right? நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு தான் பார்த்து பார்த்து வளர்க்குறாங்க பத்திரமா, ரைட்? ஸோ கடவுள் வந்து எல்லாருக்கும் எல்லாரையும் வந்து தனித்தனியாக கேர் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ அவர் வந்து அம்மா அப்பாங்கிறவங்கள அனுப்பி வச்சுருக்காங்க, சரியா? ஸோ நீங்கள் வந்து இன்னைக்கு ஒரு நாள் மேபி உங்கள் mother சொல்கிற பேச்சை அப்படியே கேட்டு பாருங்க, எதுவும் எதிர்த்து பேசாதீங்க, என்ன சொன்னாலும் கேட்டு பாருங்க, ஓகேவா? You can get some different experience, right? So parents எல்லாம் சொன்னால் எதுக்கும் வந்து ஹர்ட் ஆக வேண்டிய அவசியம் இல்லை, இல்லையா? ஏதாவது நன்மைக்காக தான் சொல்லுவாங்க அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ Let's see pile three messages from your mother. Please put it. Wow, mother வந்துட்டாங்க. Empress. They are showing enormous love for you, right? ரொம்பவே வந்து உங்க மேல அன்பா லவ் இருக்கு. எல்லா மதருக்கும் இருக்கிறது தான். இங்க மதரே வந்துச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு அன்பை தான் அவங்க உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறாங்க. ஓகே, எமோஷ்னலாகவே எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பாருங்க, அம்மா குழந்தை. Pile three super. So ஒரு அன்பை தான் அவங்களும் எதிர்பார்க்குறாங்க. உங்கள் மேலே ரொம்பவே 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 அன்பாக இருக்காங்க. அதுதான் பிரச்சனை அப்படின்னு நினைக்காதீங்க. So he she is waiting for you, for your love. Okay, உங்களுடைய உங்களுடைய அன்புக்காக காத்துட்டு இருக்காங்க. நீங்கள் எப்போ வருவீங்க அப்படின்னு குழந்தையா பார்க்குறாங்க. அங்கே ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப பெரிய ஆள் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கலாம். ரொம்ப கோவமாக இருக்கலாம். சில விஷயங்கள் சுற்றி இருக்கிறவங்க மூலமாக நீங்கள் நிறையா பாதிக்கப்பட்டிருக்கலாம் மேபி. இல்லை நீங்கள் அந்த கோவத்தை வந்து பேரண்ட்ஸ்கிட்ட காட்டிட்டு இருக்கலாம். Something something is unhealthy here, right? So நீங்கள் மாறணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கலாம். உங்ககிட்ட சில பேருக்கு பேட் ஹேபிட்ஸ் இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுலேருந்து நீங்கள் விலகிறத விலகணும் அப்படின்ற ஒரு முடிவை நீங்கள் எடுக்கலாம். ஸோ டென் ஆஃப் கப்ஸ், அவங்க வந்து ஃபேமிலியாக இருக்கணும். மறுபடியும் ஒரு செப்பரேஷன் இருக்கலாம் சில பேருக்கு. ஸோ ஒரு ஃபேமிலியாக ஹாப்பியாக தன்னோட ஃபேமிலி தன்னுடைய குழந்தைங்க அப்படின்னு இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பாக தெரியுது. பைல் த்ரீ ரீயூனியன் எதிர்பார்க்கலாம். சப்போஸ் சில பேர் செப்பரேஷன்ல இருந்தா ஃபைவ் ஆஃப் கப்ஸ் பாருங்க. ஸோ எனக்கு இங்கே நல்லாவே தெரியுது ஒரு செப்பரேஷன்ல இருக்கீங்களோ அப்படின்னு. பேரண்ட்ஸ்ட்டு என்ன separation? I am not here to ask you, just I am conveying the messages. சரியா? எதுவும் வர மெசேஜஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அவ்வளோதான். ரைட்? உங்கள் சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்கோ நீங்கள் நீங்கள் தான், உங்களுக்கு தான் தெரியும். I don't know about it. So anyhow, let's see what about the message. உங்கள் மதர்ட்டேருந்து உங்களுக்கு என்ன மெசேஜ் வருது அப்படின்றத பார்க்கும்போது உங்களால் சில விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு.
ஒன்றும் நிறைய சொல்ல விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய நிறைய கார்ட்ஸ் வந்திருக்கு. Okay, so anything else please spirit, please spirit. Oh my god, பொறுமை இல்லை. ஓகே, ரெண்டு பேரில் உங்க உங்களுக்குள்ள யாருக்கும் வந்து பொறுமை இல்லாமல் இருக்கலாம். ஸோ ஹெர்மிட், அவங்க வந்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டாக தான் இருக்கிறாங்க, சரியா? நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஓகே, அவங்க காட்டுற வழியை வந்து உங்களுக்கு உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியாமல் இருக்கலாம். ஸோ உங்கள் அம்மா தான் உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கைடாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. King of wands, six of cups. So கண்டிப்பாக வந்து ஒரு ரியூனியனை வந்து எதிர்பார்க்குறாங்க. ஓகே, வா, high priestess, seven of pentacles. Maybe சில விஷயங்கள் உங்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கலாம், உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ரைட்? ஸோ உங்ககிட்ட சொல்லாம அவங்களே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். உங்ககிட்ட சொன்னா நீங்க கஷ்டப்படுவீங்க அப்படின்னு யோசிக்கலாம். பட் ரொம்பவே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்காக. உங்களுடைய mother உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Okay, pile three. So you think about your mother. Okay, energy maybe reverse. சில பேர் உங்க அம்மாக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம் maybe. Knight of cups, nine of cups, நிறைய கார்ட்ஸ் வந்துட்டே இருக்கு. Queen of wands, knight of wands, nine of wands, seven of wands, page of swords. நான் நிறைய பசங்களை பார்க்க முடியுது, மேபி இருக்கலாம். ஓகே, உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றணும்னு அவங்க நினைக்கலாம், இல்லை அவங்களுடைய விருப்பத்தை நீங்க நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கலாம். ஸோ நீங்கள் மேபி சொன்ன பேச்சு கேட்காம நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு இருக்கலாம். அதர்வைஸ் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துல ஸ்டெப் எடுக்காம இருக்கலாம். நீங்கள் ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்றது தான் அவங்க விரும்புகிறாங்க. ஓகே, ஸோ you நீங்கள் வந்து அவங்கள பற்றி புரிஞ்சுக்கணும் அப்படின்றது அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்குதான்னு தெரியல, சில பேருக்கு இருக்கலாம். நீங்கள் உங்கள் அம்மா பேச்சு நம்பாமல் இருக்கலாம் சில பேர். ஏன்னா சில விஷயங்களை அவங்க ஹைட் பண்ணி வச்சிருக்காங்க. There may be reason, right? If it is so, there may be reason. அதை நீங்கள் அப்படியே விட்டுறலாம். And you go parents parents பேரண்ட்ஸை பேரண்ட்ஸாக பார்க்கறது it's good for everyone, right?
Okay, வேற என்ன சொல்றாங்க? ஸோ இன்னும் அவங்க வந்து உங்க மேல இருக்கிற நம்பிக்கையை விடலை. நீங்க எப்போ வேணாலும் வந்து அவங்க ரொம்பவே வந்து உங்க மேல பொறுமையா இருக்கிறாங்க அப்படின்றத இங்க சொல்றாங்க. உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். ஸோ ப்ளீஸ் உங்களுடைய இன் இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் அதுக்கேற்ற ஆக்ஷனை எந்த ஒரு டிலே இன்னுமே டிலே பண்ணாமல் ஆக்ஷன் எடுப்பீங்களா அப்படிங்கிறது தான் அவங்க பார்க்குறாங்க. ஓகே, சில பேர் ஒரு ஏதோ ஒரு வெக்ஸில் நீங்கள் இருக்கலாம், பட் உங்களுடைய கவலையிலேருந்தே நீங்கள் வெளி வெளியே வரணும். ஓகே, ஸோ எந்த ஒரு லிமிட்டடும் இல்லாமல் அவங்க வந்து உங்கள் மேலே கா அன்பு வந்து காட்டிட்டு தான் இருக்காங்க. ஓகே, ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். Unconditional love is there. Okay, maybe நீங்கள் தான் ஒரு பவுண்ட்ரி வச்சிருக்கலாம், இதை தாண்டி நீங்கள் வந்துடாதீங்க அப்படின்னு ஏதாவது. Okay,
படிச்சுட்டா வாத்தியார் படிச்சுட்டா
one last message. There is no need to worry as everything is working out beautifully. கையில் குழந்தை வச்சிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்டே எம்ப்ரெஸ் பார்த்தோம். So pile three, the situation will be handled in a fair and just manner. So உங்களுடைய மதருடைய எக்ஸ்பெக்டேஷன் ரொம்பவே இருக்கு. அன்பு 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 அன்பு, அது மட்டுமே அவங்க உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறாங்க. உங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்றது தான் அவங்களுடைய மெயினான ஒரு தாட்டாகவே இருக்குது. உங்களை ஹாப்பியாக வச்சுக்கணும், உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க ஓகே அப்படின்ற ஒரு மெசேஜ் கூட உங்களுக்கு கன்வே பண்ணுறாங்க. உங்களுக்கான விஷயங்கள் அழகாக வந்து நடக்கும் அப்படின்ற விஷயத்தையும் உங்களுக்கு சொல்கிறாங்க. Okay, so pile three, thank you for வாட்சிங். I meet in my next video. Take care, bye.